அண்மையில் அல் ஜசீரா தொலைக்காட்சியோடு இடம்பெற்ற உரையாடலின் போது கடைசி நேரத்தில் அந்த மரத்தை கொத்தி இந்த மரத்தை கொத்தி கடைசி நேரத்தில் வாழை மரத்தை கொத்துற மாதிரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அகப்பட்டிருக்கிறார். அப்போ இது நாள் வரைக்கும் மக்கள் நினச்சி கொண்டிருந்தாங்க ரணில் விக்ரமசிங்கா வந்து மகா கெட்டிக்காரர், வில்லர் வின்னர் என்று நினச்சி கொண்டிருந்தார்கள். அதெல்லாத்தையும் பொய் புரட்டு நரித்தனமானவர் என்பதை மேலும் மேலும் வெளிக்காட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் மிக தெளிவாக வெளியாகிய உண்மையான சம்பவங்கள் தவிர பட்டலந்த வதை முகாம் எதிர்வரும் காலங்கத்தில் அந்த அறிக்கை ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அப்போ அந்த அறிக்கையின் ஊடாக இந்த பட்டலந்த வதை முகாமனின் வதஞராக இருந்த ரணில் விக்ரமசிங்கா நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இவர் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவது தவிர்க்க முடியாது. எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூலகத்தை எரித்து சாம்பலாக்கிலிருந்து எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்திலிருந்து அதற்கு பிறகு வடக்கில் இடம்பெற்ற படுகொலைகளிலிருந்து எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு படுகொலை செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு அதிகமான நபர்களுடைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு இலங்கையில் வாழ்கின்ற மக்கள் எங்களுக்கு பட்டலந்த
கடந்த காலத்தில் என்ன செஞ்சாங்க? நேற்று பாராளுமன்றத்தில் பட்லாந்த குற்றவியல் விசாரணை நேற்று சமர்ப்பிக்கப்பட்டது. வதை முகாமினுடைய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்றொழித்து சித்திரவதை செய்த இந்த நபர்கள் ஒருபோதும் தப்பிக்க விடக்கூடாது. மக்கள் முன் நிச்சயமாக இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே நீதித்துறை தன் கடமையை செய்யும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எனவே குற்றவாளிகள் ஒருபோதும் தப்பிப்பதற்கு இடமிடக்கூடாது. பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களை சித்திரவதை செய்து கொன்றொழித்தார்கள். எத்தனை வருடங்கள் சென்று நேற்றைய தினம்தான் அது பாராளுமன்றத்திலே அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நிச்சயம் குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிக்கப்பட வேண்டும் என்பதை எங்களுடைய கருத்தாகும்.